எப்படி மத்திய அவசர நிலை குடியரசுத் தலைவர் அறிவிக்கிறாரோ அதே போல மாநில அவசர நிலை இருக்கு. அதை பத்தி பேசக்கூடிய சட்டப்பிரிவு என்ன? மாநில அவசர நிலையை பத்தி பேசக்கூடிய சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. கிளியர்? மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுச்சுவேஷன் கையமீறி போகுது அப்படின்ற நிலை வரும்போதும் ஆளுநர் தன்னுடைய அறிக்கையை குடியரசுத் தலைவருக்கு கொடுப்பார். அப்படி கொடுக்கப்படும் போதுதான் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் கீழ், நல்லா கவனிங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு எது மத்திய அளவுல, அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நடக்கிறது. அதே போல மாநில அளவுன்னு வரும்போது ஆளுநர் பதி பரிந்துரைக்கும் போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் கீழே அவசர நிலை அறிவிக்கப்படும். ஸோ இந்த அவசர நிலை அப்படின்றது சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் படி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை என்று சான்றளித்தால் மட்டுமே ஓராண்டை தாண்டியும் தொடர முடியும். அதாவது ஒன் இயருக்கு அப்புறமும் இதை நடத்த முடியும், அதாவது கண்டினியூ ஆகும்னு சொல்றாங்க. ஸோ இத்தகைய அவசர நிலைக்கான ஒரு அதிகபட்ச காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள் இருக்க முடியும். அவசர நிலையின் காலம் அதிகபட்சமா மூன்று ஆண்டுகள் இருக்க முடியும். மாநிலமானது குடியரசுத் தலைவரோட சார்புல ஆளுநரால் ஆளப்படும் இந்த டைம் பீரியட்ல மட்டும். ஸோ இந்தியால முதன் முறையாக எங்க இந்த ஒரு சூழல் வந்திருக்கு, அதாவது மாநில அவசர நிலை எந்த மாநிலத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்துல மட்டும்தான் குடியரசுத் தலைவரோட ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? சோ இது ரெண்டு கைண்ட் ஆஃப் அவசர நிலையை நம்ம பார்த்திருக்கோம். ஒன்னு தேசிய அளவிலான அவசர நிலை, இன்னொன்னு மாநில அளவில். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, நிதி சார்ந்த அதாவது பினான்சியல் ஸ்ட்ரகிள் சார்ந்த ஒரு அவசர நிலை எதன் அடிப்படையில அறிவிக்கலாம்? சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. மா ரொம்ப கவனமா இருக்கணும். சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலையை பத்தி பேசும். ஓகேவா? ஐம்பத்தி ஆறு மாநில அவசர நிலையை பத்தி பேசும். அறுபது என்ன பண்ணோம்? அறுபது நிதி சார்ந்த அவசர நிலை பத்தி பேசும். ஸோ நீங்க இது ஒரு ஷார்ட்கட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய அவசர நிலை அந்த சட்டப்பிரிவை நீங்க மெமரைஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டோட ஒரு ஃபோர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா என்ன வரும்? மாநில அவசர நிலை வந்துடும். அதோட ஒரு ஃபோர் ஆட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு நிதி சார்ந்த அவசர நிலையும் வந்துடும். ஆர்டிகல் சொல்றேன், ஃபோர் ஃபோர் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். தேசிய அவசர நிலை மட்டும் தெளிவா தெரிஞ்சா போதும், மீதி ரெண்டு நம்ம ஈஸியா போட்டுடலாம். ஃபோர் ஃபோர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சட்டப்பிரிவு நமக்கு வந்துடும். நிதிநிலையோட தன்மை, இந்தியாவுல கடன் அண்ட் இந்தியாவின் பகுதி ஆபத்துல இருக்கு அப்படின்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு அறுபதின் கீழே குடியரசுத் தலைவர் நிதி சார்ந்த அவசர நிலையை அறிவிக்கலாம். ஸோ இந்த வகையான ஒரு அவசர நிலை வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்க. மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எந்த வகுப்பினரா இருந்தாலும் அவங்களோட ஊதியத்தின் படிகள் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதிபதிகள் உட்பட எல்லாரோட ஊதியமும் குடியரசு தலைவரின் ஒரு ஆணையின் மூலமா குறைக்கப்படும். நிதிசார் பிரச்சனை வருது அப்படின்னா ஒரே ஒரு ஆணையை குடியரசுத் தலைவர் கொடுத்தாருன்னா போதும், மத்திய மற்றும் மாநில அரசுல வேலை செய்யக்கூடிய அத்தனை ஊழியர்களோட சம்பளத்தை என்ன பண்ண முடியும், குறைக்க முடியும். இந்த வகையான அவசர நிலை இன்ன வரைக்கும் இந்தியாவில் வந்ததில்லை. கிளியர்? மாநில அவசர நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பஞ்சாப்ல வந்திருக்கு. தேசிய அவசர நிலை நான்கு ஆண்டுகள்ல வந்திருக்கும். என்னென்ன ஆண்டுகள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, சாரி மூன்று ஆண்டுகள்ல வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. கிளியர் கைஸ்? அலுவலக மொழிகள் மற்றும் அவசர நிலை, இந்த ரெண்டு கான்செப்டை இந்த செஷன் நம்ம பார்த்திருக்கோம். உங்களுக்கு இது ரிலவெண்டா டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. The same time நம்மளோட அகாடமியில ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ இதுல அட்மிஷன்ஸ் ஓப்பனிங் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்க கேண்டிடேட் தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.